ஈரோடு, நாமக்கல் மாவட்டங்களில் பொது சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க வேண்டும் என ஜனநாயக மக்கள் கழகத்தின் நிறுவனர் அசோக் கண்ணன் ஈரோடு, நாமக்கல் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் தமிழக அரசுக்கும் கோரிக்கை வைத்தார். இது சம்பந்தமாக நமது நிறுவனத்திற்கு அவர் அளித்த சிறப்பு பேட்டியை காண்போம்.
வணக்கம். ஈரோடு மாவட்ட நிர்வாகத்தையும் தமிழக அரசாங்கத்தையும் தொடர்ந்து ஜனநாயக மக்கள் கழகம் எங்கள் சில கோரிக்கைகள் முன்வைத்து தொடர்ந்து கோரிக்கை மனு கொடுப்பதும் தபால் அனுப்புவதும் தொடர்ந்து எங்களுடைய பணிகள் செய்து வருகிறோம். இது போக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஈரோடு மாநகரத்தில் நடத்தியிருக்கிறோம், பெருந்துறை மாநகரத்தில் நடத்தியிருக்கிறோம். எதற்காக என்று சொன்னால், ஈரோட்டில் வாழக்கூடிய, நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் வாழக்கூடிய மக்கள் காவேரி தண்ணியை தான் நமக்கு மக்கள் குடிப்பதற்கு கொடுக்கிறார்கள். அந்த காவேரி தண்ணியினுடைய தண்ணியில் சாயப்பற்ற, டையிங் பற்ற, பிரிண்டிங் பற்றனுடைய கழிவுநீர் அனைத்தும் இறக்கி அதே தண்ணியை மக்களுக்கு குடிப்பதற்கு விநியோகிக்கிறார்கள். இதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லி பல்வேறு விதமான இயக்கங்களும் ஜனநாயக மக்கள் கழகமும் தொடர்ந்து ஈரோடு மாவட்ட நிர்வாகத்தையும் நாமக்கல் மாவட்ட நிர்வாகத்தையும் வலியுறுத்தி கோரிக்கை மனு கொடுத்து கொண்டே இருக்கிறோம். அதன் மீது செவி சாய்க்காமல் நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருகிறார்கள். தமிழக துணை முதல்வர் அவர்களிடமும் அந்த கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறோம், நேரில் கொடுத்திருக்கிறோம். அதன் மீது கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறார்கள். இதை தமிழக அரசாங்கத்துடைய கவனத்தை கொண்டு செல்வதற்காக தொடர்ந்து நான் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஈரோட்டில் வாழும் மக்களும் நாமக்கல் மாவட்டத்தில் வாழும் மக்களும் இந்த டெல்டா மாவட்டங்களில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் இந்த காவேரி தண்ணியை குடித்து வாழக்கூடிய மக்கள் அனைவர்களுக்கும் புற்றுநோய், உலகத்திலேயே மருந்து கண்டுபிடிக்காத வியாதி என்னன்னு சொன்னால் புற்றுநோய். அந்த புற்றுநோய்க்கு மருந்தே இல்லாத வியாதியை உற்பத்தி பண்ணக்கூடிய உண்டாக்கக்கூடிய இந்த சாய கழிவு நீரை தடுத்து நிறுத்த வேண்டும். பொது சுத்திகரிப்பு நிலையம் ஈரோடு மாநகரத்திற்கும் நாமக்கல் பள்ளிப்பாளையத்திற்கும் அமைத்து கொடுக்க தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த தொழிற்சாலைகள் இயங்க வேண்டும், தொழிலாளர்களை வாழ வைக்க வேண்டும், வாழக்கூடிய பொதுமக்களுக்கு புற்றுநோய் இல்லாமல் வாழ்வதற்கு உடனடியாக ஆவணம் செய்து அந்த தொழிற்சாலையில் இயங்குவதற்கும் பொதுமக்கள் வாழ்வதற்கும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் தமிழக அரசாங்கம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக ஈரோடு மாவட்டத்திற்கு ஒரு பொது சுத்திகரிப்பு நிலையம் ஈரோடு மாநகரத்தில் அமைப்பதற்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்கி திட்டங்களை தீட்ட வேண்டும், நிதி ஒதுக்க வேண்டும். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பள்ளிப்பாளையத்தில் வாழக்கூடிய மக்கள் அங்கே வாழ்வதற்கு அங்கே ஒரு பொது சுத்திகரிப்பு நிலையம் கட்ட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தொடர்ந்து எங்களுடைய ஜனநாயக மக்கள் கழகம் கோரிக்கை மனு கொடுத்து கொண்டே இருக்கிறோம். நிறைவேற்றுவதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஆவணம் செய்து நடவடிக்கை எடுத்து உத்தரவிட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஜனநாயக மக்கள் கழகம் நிறுவனத் தலைவர் அசோக் கண்ணன்.